கொஞ்சம் கால் எல்லாம் இதாக போயிட்டு கொஞ்சம் முஸ்கினாகி போயிட்டு. ஒவ்வொரு விஷயங்களை இப்போ நாங்கள் வந்து சில சில நேரங்களில் ஏதோ ஏதோ கோலம் அடிமைப்படுறோம். இப்போ ஒரு காசு பணத்தை கண்டா அந்த காசுக்காக ஓ இவனுக்காக அடிமை. அதில் பிளானில் இப்போ படம் பார்க்குற மாதிரி தான் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொன்றுமே நாங்கள் படத்தில் தான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. ஒருத்தனை பழி வாங்கணும், ஒரு வகை சிந்திச்சு பார்க்க வேணும் எங்களுடைய செயல்பாடுகளை, நாங்கள் சரியாக வாழ்கிறோமா இல்லையான்னு சொல்லி.
ஆனால் இது நியாயம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாளில் வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளவு நாள் இப்போ கிட்டத்தட்ட எத்தனையோ நாளாக ஒழுங்காக நான் கடை துறக்கல. காரணம் என்னென்னு சொன்னால் தெரியும்.
10 நாளைக்கிட்ட வரும் போல.
ஓ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கள் தம்பி ஆக்கிட்ட பிரச்சனைகள் அப்படி இருந்தது. நித்தமும் போய் போய் வாடுறது. அப்போ அது வந்து ஒரு ஒழுங்கமைப்பு இல்லாத ஒரு தொழில் செய்கிறதா போயிட்டு. அப்போ அதனடியால் நான் செய்கிற வேலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த போய் செய்கிறேன் நான் தான் இல்லையண்டையில் அந்த ஒழுங்கு
ஆனால் செய்து கொண்டிருக்கேன், கோல் பண்ணுவேன், நம்ம போயிட்டு வரணும் வேணாண்டா இடையில விட்டுட்டு போகிறது.
போயிட்டு வரணும் பான்னு சொல்லும் பொழுது அப்போ உடனே உடனே விட்டுட்டு போயிடுறது. அப்போ அதனடியால் நான் சரியான முறைக்கு வேலை செய்யலை. செய்கிற வேலை வந்து இங்கே கடையில் வாங்கி வச்சேன்னு சொன்னால் நான் அப்புறம் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன், அங்கே நிற்பேன், கொடுக்க இயலாது. அப்போ அதனடியால் ஒழுங்காக செய்யலை. சுரந்த காலங்களில் இருந்து வேலை சுரந்திருக்கும் பொழுது உண்மையிலேயே அதிலிருந்து ஒரு பிரயோசனத்தை அடைஞ்சு கொண்டிருந்தேன். ஆனால் இப்போ அதுக்கு பிறகு ஒரு இது இல்லாமல் போயிட்டுது. ஆனால் இன்றைய நாள் ஏதாச்சும் வந்து இன்றையில இருந்து கடையை கொஞ்சம் நீட்படுத்த வேணும். அது மட்டும் இல்லை, உள்ளுக்கு ஒழுங்கமைப்புகள் இருக்குது. நான் எடுத்துக்கொண்டு இந்த ஜெக்கெல்லாம் வந்து இருக்கா செய்து பெயிண்ட் அடிக்க வேணும். அதோட தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே மனுஷன் வந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷம், முதலாவது வந்து ஒரு சந்தோஷமாகவும் கடவுளுக்கூடாக ஒரு ஆசீர்வாதமாகத்தான் மனிதன் வந்து வாழ வேணும் இந்த பூமியில். அடுத்தவனை பார்த்து பிராமை, எரிச்சல் பட்டு இந்த உலகம், இந்த பொல்லாத ஒரு உலகத்தில் இருந்து நாங்கள் எங்களோட மனசையே நாங்கள் வேறு மாதிரி அழித்து கொண்டு திரிகிறதுல எந்த விதமான ஒரு பிரயோசனமே இல்லை. அதில் குறித்து தான் இன்றைக்கு வந்து நான் கதைக்கிறதாக இருக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து பாருங்க, இப்போ ஒரு கடையில் போகிறோம், எத்தனையோ செத்து போன மீன், ஆடு மாடு கோழி எல்லாம் செத்தாத நாங்கள் விலை கொடுத்து வாங்கி கொண்டு வரோம். வாங்கி கொண்டு வந்து அதை கறியாக்குறோம். ஆனால் மனுஷன் செத்து போனால் அவன் இது பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும், அவன் பெரிய ஒரு மாளிகையான வீட்டை கட்டி வச்சிருந்தாலும் அவனுடைய வீட்டில் அவனுடைய பிணம் 24 மணித்தியாலம் தான் அந்த வீட்டில் இருக்கிற அனுமதி. இல்லை என்று சொன்னால் அது பிணம் பிணம்தான். அதுக்கு பிறகு இந்த உங்களுக்கு சும்மா கொடுத்தாலும் இவன் பொறுமதி ஒரு கோடீஸ்வரன் இந்த மரித்துட்டான், இவன் பிணத்தை நீ கொண்டு போ, சும்மா தான் என்றாலும் வாங்குறதுக்கு ஆட்களே இல்லை. நாங்களான செத்து போன மீனை வாங்கி கொண்டு வரோம், அவ்வளோ பொறுமதியான விலை கொடுத்து வாங்குறோம். அப்படியான உலகத்தில் தான் நாங்கள் வந்து வாழ்கிறோம். நாங்கள் வந்து ஒரு வகை சிந்திச்சு பார்க்க வேணும் எங்களுடைய செயல்பாடுகளை, நாங்கள் சரியாக வாழ்கிறோமா இல்லையான்னு சொல்லி. ஏனென்றால் நாங்கள் போகிற இடம் திரியிற இடம் எல்லாம் சர்க்கஸ் மாதிரி, எங்கே சறுக்கி விழுவோமண்டு காங்கத்து ஒரு 6 பேர் எங்கே சறுக்கி விழுவோம் என்று தெரியாத ஒரு நிலைமையில இருந்து நாங்கள் வாழ்கிறோம். அப்போ வாழ்கிற வாழ்க்கை கடவுள் எங்களை பூமியில் படைச்சிருக்கிறார். அந்த கடவுளுக்கு ஒப்பாக நாங்கள் வாழணும். மனுஷர்கள் தானே, மனிதர்கள் பாவங்கள் செய்திருப்போம், இல்லை செய்திருப்போம். அப்போ அது பாவங்களை நாங்கள் வந்து தீர்க்கமான முறையில் அறிஞ்சு இந்த ஒரு நேர் வழியில் நடக்கத்தக்கதாக இருக்க வேணும் என. அதை விட்டுட்டு விடிஞ்சு என்று சொன்னால் அடுத்தவன் குறைகளை கேட்கறது, அடுத்தவன் இதுகளை கேட்கறது. எங்களோட வீட்டு வேலைகள் எங்கள்கிட்ட இருக்கிற இது, எங்கள்கிட்ட இருக்கிற நல்ல பழக்கங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை நல்ல பழக்கங்களாக மாற்ற வேணும் என்று சொல்லி யாராவது நினைக்கிறீங்களா? இப்போ நான் உங்களை சொல்லலை, நான் நிறைய பேர் வந்து பார்க்குறேன். அப்படி நிறைய பேரை வந்து தங்கள்கிட்ட இருக்கிற தீய பழக்க வழக்கங்களை வந்து மாற்றிக்கொள்ளணும். எங்களோட சிந்தனைகளை நாங்கள் பார்க்குறத விட்டுட்டு அடுத்தவனை இப்போ குறித்து தான் ஒவ்வொரு நாளும் கதையெல்லாம் இருக்கும். இப்போ நாங்கள் எங்களோட வீடியோக்காக சொல்லல, நான் இங்கே எங்கள் நாட்டில் நடக்கிறதுல தான் சொல்கிறேன். வெளியில் போனாலும் அங்கே போனாலும் நேற்றெல்லாம் நான் மீன் வாங்க, முந்தினாள் மீன் வாங்க வாங்கி கொடுக்க போன இடத்துலையும் என்ன வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சில மாதிரி கதைகள் கேட்டாங்க. சொல்லி போட்டு சொல்கிறார், மீன் கொடுத்தனா அவள் 60 ரூபா காசு தராமல் போயிட்டாளாம்னு சொல்லி. அப்போ உனக்கு இது தேவையாப்பா? அடுத்தவன் சிந்தனைக்குள்ளேயே நீ போகிற, வேறு 60 ரூபா கையை விட்டுட்டேன். அப்படி பலவிதமான இதுகள் இருக்குது வாழ்க்கையில். நாங்கள் வந்து சரியான முறைக்கு செயல்பட வேணும் என, அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். நானும் வந்து நித்தமும் எங்களோட வீடியோ பார்க்குற ஆட்கள் சரி எல்லாருமே நல்ல மாதிரி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற வேணும். அதிலே வந்து ஒரு சில பேர் தான் வந்து பேட்டாக கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்டுகளை குறித்து நான் இதில் கதைக்க வரையில. ஆனால் அவங்களும் பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு குடும்பம் பிள்ளைகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ என்ன சொல்கிறது, தாய் தகப்பன் செய்கிறத பார்த்தான் பிள்ளைகள் செய்யுமென்று சொல்லுவாங்களேன்னு. பூனைக்கு பிறந்தது எலியாக மாறுமா இல்லையான்றது மாதிரி. அப்படி உங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் உங்களை போல தான் இருக்குமென்று சொன்னால் உங்களோட பழக்க வழக்கங்கள் உங்களோட கொள்கையில கொண்டு தான் உங்களோட பிள்ளைகள் கண்டிப்பாக வளரும். வீட்டில் அம்மா அப்பா என்னத்தை செய்தறியணுமோ அதை பார்த்து தான் பிள்ளைகளும் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். டீச்சர்ஸ் மாதிரி ஸ்கூலுக்கு போனால் அதை வந்து சொல்லிக் கொடுக்குறது படிப்பு, நல்ல கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவுரைகளை வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதுபோல் கற்றுக்கொள்ளுதுவல். அதே மாதிரி எங்களோட வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டில் இருந்தும் பிள்ளைகள் வந்து கற்றுக்கொள்கிறது அம்மா அப்பா. இந்த காத்திருக்க கலைச்சிட்டு இன்றைக்கு ஆக்களை வரப்புற அவங்களோட காகம் சும்மா கண்டாட்டு காத்து. ஏன்னா காகங்களுக்கு தான் உடனே விளங்கிடும் யார் வாரோ தெரியல வந்தால் பார்ப்போம்.
பறந்து பறந்து கத்து சொல்லாமல் வேற போய் நம்ம யாரும் வேற.
ஓகே, அப்படித்தான் நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்ல இருந்தும் சரி, உங்களோட வீட்டிலேயும் இல்லை நல்ல சிந்தனைகள் உள்ளவர்கள் மட்டும் உண்மையாக நான் சொல்லுவேன், தங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை பார்த்து தங்களோட குடும்பம் தங்களை நினைச்சு வாழணுமென்றது வாழுவாங்க. அடுத்த வண்டு செயல்பாட்டுக்கு நாங்கள் காது கொடுப்போமாக இருந்தால் எங்களுடைய செயல்பாடுகள் வந்து எங்களை அறியாமல் ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிடும் பொழுது எங்களுக்கு உடம்புக்கு ஒரு சத்தான ஒரு ஆகாரமாக இருக்குன்னு நினைச்சா, அதே மாதிரி தான் எங்களுக்கு உடையிலிருந்து வர வார்த்தை பிரயோகங்கள் வந்து எங்களை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் மாற்றிக்கொள்ளும். இப்போ வந்து ஃபோன், இந்த ஃபோனை வந்து நாங்கள் தேவையில்லாமல் கண்ட வாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமா இருந்தால் இது வந்து ஒரு பல விதமாக இப்போ அதுதான் சொன்னேன் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஃபோனில் வந்து இப்போ போய் பார்த்தோம்னு சொன்னால் எத்தனையோ தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீடியோக்கள், தேவையில்லாத கதைகள் எல்லாத்தையும் பார்க்குறோம். இதுவரையில் வந்து கூடுதலாக நாங்கள் நல்லதையும் பார்க்குறோம், கெட்டதையும் பார்க்குறோம். ஆனால் நான் கூட எடுத்துக்கொள்கிறது கெட்டது, ஏனென்றால் அதை நான் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சரியான முறைக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபோன் வந்து இப்போ நாங்கள் வீட்டில் சமைக்கையோ சரி வேலை செய்யக்கையோ அவுட்மேக்கில் போட்டுட்டு ஃபோன் அவுட்மேக்கில் போட்டுட்டு இருந்து அடியே அங்கே பார்த்து நீ அவள்கிட்ட கதையை கேட்டு நீ இவள்கிட்ட கதையை கேட்டு நீன்னு சொல்லி ஒவ்வொன்றையுமா இருக்கும். அது மட்டும் இல்லை, சன் டிவி ஹேட்டி பொம்பளைன்ற இதில் நான் சொல்லல, நான் வந்து பொதுவான கதையை தான் சொல்கிறேன்.
நீங்கள் எங்கள் பொம்பளையாக்களை மாதிரி சொல்லுவீங்க, நீங்களும் வேலை செய்ய போன
சன் டிவி அதுவல்ல பார்த்தால் என்னென்ன பிளானில் செய்ய வேணும், என்னென்ன பிளானில் இப்போ படம் பார்க்குற மாதிரி தான் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொன்றுமே நாங்கள் படத்தில் தான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. ஒருத்தனை பழி வாங்கணும்,
ஆனால் இது நியாயம் நிஜத்தில் நடக்குமன்றது. ஆனால் இன்றைக்கு பார்க்க அது உண்மையும் அதுதானே.
ஓ கண்டிப்பாக படத்தில் காட்டுறாங்களே என்ன, அப்போ படத்தில் காட்டுறாங்க இப்படித்தான் ஒரு மனுஷனை பழி வாங்கணும், இப்படித்தான் செய்யணும், இவனை போக விட்டு தூக்கணும்ன்றது மாதிரி பலவிதமான கதைகள்.
அது
இப்போ நீங்கள் நினைக்கலாம் நான் வந்து பொதுவான முறையில் அந்த கதை வந்து நான் பொதுவாக கதைக்கிறேன். அப்போ தான் நினைச்சேன் இது வந்து உண்மையை நான் ஒரு விஷயமும் கதைக்கும் பொழுதும் கடவுளை குறித்து ஆண்டவர் இன்றைய நாளில் என்னத்தை கதைக்கலாம் போகலாம் என்று நினச்சி தான் கதைக்கிறது.
மற்றது இப்போ ஒரு நாங்கள் திரைப்படத்தை பார்க்க திரைப்படத்தில் விளக்கமாக அந்த சொல்லி கொடுக்குறாங்க என்ன.
அப்போ அதுக்காக தான் சொல்கிறது வந்து டிவி வந்து காட்டி கொடுக்குது, ஃபோன் வந்து கூட்டி கொடுக்குது. அப்படிதான் பல விஷயங்கள் இது வந்து பல பல பலதரப்பட்ட விஷயங்களை வந்து இதில் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் டிவியில் வந்து ஒன்றை கண்டுகொள்கிறோம், ஃபோனில் வந்து இஞ்சால எதையும் பார்த்து கூட்டி கூட்டி கொடுக்குற மாதிரி தான் போன்ற விஷயம் போய்கொண்டிருக்கு. இப்போ நன்மைகள் நாங்கள் வந்து நன்மைகளை செய்வோமா இருந்தால் அது வீட்டுக்கே ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது. நல்ல பழக்க வழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள் இல்லாத முறையில் நாங்கள் இருப்போமா இருந்தால் நீங்கள் இருந்து பாருங்க, ஒரு மாதம் இருந்து பாருங்க எப்படி இருக்குமென்றதை உங்களில் ஒரு மாற்றத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ஒரு பலவிதமான வருத்தம், இப்போ கொடிய நோய்கள் கொள்ள நோய்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு வருத்தம் எங்களுக்கு. எது தெரியுமோ, அடுத்தவனை குறித்து பிழையாக கதைக்கிறது ஒரு வருத்தம். அதுக்கு வந்து மருந்து இல்லை, நாங்கள் தான் மருந்தை வீட்டில் இருந்து தயார் பண்ணிக்கொள்ள வேணும். நல்ல சிந்தனைகளையே கேட்போம், அதுதான் உண்மையா.
இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்லுவோம் சரியா. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு நாங்கள் நல்லது நினைச்சு ஒரு மாதம் வாழ்ந்து பார்ப்போம்னு நினைக்கிறோமல்லோ. ஆனால் அதே போல் நீங்கள் விடிய காலம் 5 மணிக்கு எழும்பி எங்களோட வீட்டு வேலையில் செய்ய இவ்வளோ உஷார் இருக்குது. அதே மாதிரி தான் இதுக்கும் எங்களோட உடம்புல ஒரு நல்ல சிந்தனையோடு இருந்தால் எல்லாமே நோய் நொடி இல்லாமல் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையான சந்தோஷமான வாழ்க்கையாக வாழலாம்.
அதான் சில சில நேரங்களில் சில பேரோட அங்கே போடுவாங்க, கண்டாட்டுகள்லாம் எழுதுவாங்களா, ஐயோ சும்மா எங்களை இப்போ என்னை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒன்றும் எல்லாம் தேவையில்லாமல் எழுதுவான், என்னடா அப்பா இது என்ற மாதிரி எனக்கு இருக்குது. நான் சில வேளையில சிரிக்கிறது, சில பேருக்கிட்ட எங்களோட ஆக்களுக்கிட்ட நான் காட்டி கதைக்கிறது தான் சில வேளையில் வீடியோவில் எங்க கதைச்சிருக்கிறேன். உண்மையிலேயே நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து சரியான முறையில் கற்றுக்கொள்ளணும் என்று சொன்னால் இப்போ பாவமான விஷயத்தை குறித்து பாவம் இப்படி வருது. இப்போ நாங்கள் வந்து ஒரு பிள்ளை இப்போ சின்ன பிள்ளைகள்கிட்டே பாவத்தை வந்து சரியான முறைக்கு கொண்டு வரான் பிசாசு. என்னண்டு சின்ன பிள்ளைகளை வந்து சுட்டி டிவி நிமித்தம் ஒரு பொம்மை படத்தின் சரியான விளக்கத்தை கொடுக்குறான். அந்த போகிற வழியில் பொம்மை மேலே நடக்கும் பொழுது அவன் கீழே விழணுமென்று சொன்னால் அந்த ஏணியை கீழே தட்டி விடு, தட்டி விட்டோன்னே பொம்மை கீழே விழுவுது. சின்ன வயசுலேருந்து நான் ஹேட்டுன் ரீதியாக கெட்ட வழக்கங்கள் வந்து கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியல, அப்போ நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணுமோ தெரியல. நாங்கள் அதை வந்து நல்லது கெட்டதாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் எல்லாமே நல்லதாக இருக்கும்.
மற்ற அதை கூடுதலாக நான் பார்க்குற சின்ன சுட்டி டிவியில் இந்த பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஆங்களுக்கு இந்த எரிச்சல் பொறாமை, அதுக்கு அதை வச்சு என்ன மாதிரி தண்டெல்லாம் அப்படியான இதுகளும் போகும் தெரியுமா?
வருங்காலத்தை குறித்து சிந்திச்சு பாருங்க, யோசிங்க. எங்களோட இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இருக்கிற ஓரளவு வயசு வரணும்னு நாங்கள் செத்துறோம். அதுக்கப்புறம் எங்களோட பிள்ளைகள் உண்மையிலேயே எங்களோட பிள்ளைகள்ட்ட நல்ல ஒரு பேர் எடுக்க வேணும். இது வந்து இப்போ இவருடைய பிள்ளையா, ரைட், உண்மையிலேயே அவங்க வந்து ஓகே நல்ல பிள்ளைகள்ன்றது மாதிரி இருக்க வேணுமன்றது தான் என்னுடைய இது. இப்போ நாங்கள் வந்து ஆரம்ப காலத்திலேயே நாங்கள் வந்து பார்க்க இது வந்து பார்த்தா சில வீட்டில் டிவி சுட்டி டிவியை வந்து பார்த்து கொண்டு இருப்போம். இந்த சுட்டி டிவியில் என்ன மேலே பறக்கிறது, அவ்வளோ விட்டு கலைச்சு கொண்டு போகிறது, விட்டு கலைச்சு கொண்டு போய் என்ன அடிக்கிறதுக்கு. சின்ன வயசு சின்ன பிள்ளையில இப்போ கை தட்டி கொண்டு சாப்பாடு தீர்த்திக்க அதை பார்க்க அது சிந்தனையில்
ஆனால் பிள்ளை மனசில் அது ஆழமாக பதியும், என்ன இப்படி தான் நாங்களும் வாழலாம். ஆனால் அது தப்புன்றதை பிள்ளைய உணராயினா என்ன பார்க்க உண்மையாக தானே ஆக்கமெண்ட் அப்படியே பிள்ளையோட வாழ்க்கை போகும்.
வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு சீனியோ இல்லாட்டி ஒரு அங்கரை போய் சின்ன பிள்ளை எடுத்து சாப்பிட்டேன்னு சொன்னால், ஒரு சின்ன பிள்ளை சாப்பிட நீ அங்கரோ இல்லை சீனியோ எடுத்து சாப்பிட நீ ஒன்று கேட்டா என்ன இல்லை அந்த அது எங்கே இருந்து வருது அந்த பாசம் இல்லைன்னு எங்களோட வீட்டில் இருந்து உங்களோட டிவியிலேருந்து தான் கற்றுக்கொள்ள வருது. இதுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வேறு யாரும் கமெண்ட் பண்ணுங்க எனக்கு. இப்படித்தான் நாங்கள் நல்ல நாளில் வந்து ஒரு நல்ல நாள், இப்போ ஒவ்வொரு நாளுமே நல்ல ஒரு நாள். அப்போ இந்த நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்லபடியாக வளர்றதும் வளரப்போகிறதும் எங்களுடைய கையில் தான் இருக்குது. இதுக்காக தான் சொல்வது, எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல பிள்ளைகள் தான், அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினில்தான், அன்னை வளர்ப்பினில்தான். அதுக்காக தான் அந்த பாட்டையும் வந்து முதலே படித்து விட்டுருக்குறாங்க. அப்போ அதனடியால் தான் நான் சொல்லிக்கொள்கிறது, ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றிலையும் நாங்கள் வந்து மிக கவனமாக இருக்க வேணும். அதுக்கு பிறகு வந்து கோட்டை விட்டுட்டோமே என்று சொன்னால் இப்போ பழி வாங்குதல், பிள்ளைகளுக்குள்ளேயும் தாய் தகப்பனுக்குள்ளேயும் பழி வாங்குதல். ஐயோ அப்பாவை கொண்டு போகணும், அம்மா கொண்டு போகணும்னு சொல்லி நான் இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொண்டேன். நான் ஒரு மகளும் ஒரு தகப்பனும் இருந்த இடத்துல வந்து தகப்பன்காரன் பிள்ளையோட நீ நல்ல க்ளோஸாக நல்ல மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக பழகுறது. ஏன்னா ரெண்டு பேரும் தான் இருக்கிறபடியால், தாய் இல்லையா, தாய் இல்லையன்றபடியால். அப்போ பிள்ளை வந்து என்ன செய்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபோன் எடுத்து தகப்பன் இல்லாத நேரம் பெட்ஷீட்டை மேலே போத்து கொண்டு, ஹலோ என்ன செய்கிற நீ, சாப்பிட்டியோ, இன்னும் நம்ப இயலாது, நீ அதை அன்றைக்கு என்னட்ட வீட்டை வரணுண்டு இப்படி வராமல் நின்றுட்ட, ஏன் வராமல் நின்ற நீ, என்னத்துக்கு? அப்போ தகப்பன் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால், பக்கத்தில் வந்து இருந்து பிள்ளைக்கு சாப்பாடு மாய கொண்டு வந்துட்டு பக்கத்தில் இருந்து பிள்ளை என்ன கதைக்குதுன்ற கேட்டு கொண்டு இருந்திருக்காரு. அப்போ கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு கதையும் பிள்ளை வந்து இப்படியே தெளிவாக கதைக்குதான். நீ அன்றைக்கு வரணுன்ட்டு வரையில, சரி நான் இங்கே நாளில் வருவேன் அங்கே நாள் வருவேன் அப்படி என்று பலவிதமான கதை அவையில் கூடாக ஒரு சின்ன ஒரு லவ் காதல். அந்த காதலை வந்து தகப்பன் கேட்டுக்கொண்டிருக்க சின்ன பிள்ளை. அப்போ அதுக்கு வந்து மலை மலைன்னு அந்த பிள்ளைக்கு அவர் வந்து அடிச்சு போட்டாராம். பிள்ளைக்கு அடித்த கையோடு இந்த கொத்தையும் வச்சுட்டு பிள்ளை வந்து வழியில் போடணுன்ட்டு போயிட்டு வந்துட்டு உடனே போய் பொலிசை கூட்டி கொண்டு வந்துட்டான். பொலிசை கூட்டி கொண்டு வந்தோடனே இப்போ இந்த பிள்ளை எங்கே இருக்குது, அந்த தகப்பன்காரன் எங்கே இருக்கிறார், ஜெயிலில் இருக்கிறார். அப்படி இது வந்து உண்மை. அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் தானே பண்ணி.
அந்த டைமில் ஒரு அப்பாவுக்கு கோவம் வருமே, நான் பிள்ளை இப்படி செயல்படுது, நாங்கள் நல்ல மாதிரி வளர்க்கணும். அந்த டைமில் அடிச்சு போட அந்த கோவத்தில்.
ஆனால் பிள்ளைக்கு ஒரு
ஆனால் பிள்ளை அதை யோசிக்கல. ஆனால் பிறகு யோசிக்குமே ஒரு நல்ல
பிள்ளைக்கு என்ன அது வரும், ஐயோ நான் செய்தது சரி, என்னுடைய வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து கொள்கிறேன் என்றது மாதிரி.
அப்பா என்ன எனக்கு அடித்தது.
அப்போ நாங்கள் வந்து இதில் நான் சொல்கிறத சில பேர் வந்து சொல்கிறவங்கள அலட்டுதுன்னு சொல்லி கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் உண்மையாக அதை விளங்கி கொள்ளுவீங்கள். ஏன்னு சொன்னால் நான் இந்த வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் விடிய காலமையில் ரைட் ஒவ்வொன்றையும் இந்த சிந்தனையில் செய்ய வேணும். நான் கெட்டதை வந்து எனக்கு முன்னால் வந்து கதைப்பாங்க. இது வரைக்கும் நான் எத்தனையோ வீடியோக்களை அவங்கள்ட்ட படி ஆகிட்டு எல்லாத்தையும் பார்க்குறேன். ஒரு நாள் அதில் குறித்து நான் கதைக்கிறேன். இந்த காதால் கேட்டுட்டு இந்த காதால் விட்டுடுவேன். எனக்கூடாக இருக்கிற நல்ல சிந்தனைகளை மட்டுமே நான் வந்து எடுத்துக்கொள்வேன். இந்த சிந்தனைகளை தான் அடுத்தவனுக்குமே நான் சொல்லணுமென்றது நினைப்பேன். வழியானது நேர் வழி. இந்த நேர் வழியில நாங்கள் நடப்பமாக இருந்தால் எந்த விதமான ஒரு இடர்களும் எங்களுக்கு வராது. வந்தாலும் அது கடவுள் எங்களை விட மாட்டார், கையை விட்டு விலக மாட்டார் என்றதை நான் வந்து ஒவ்வொருத்தருக்குமே நான் சொல்கிற காரியங்கள் இதைத்தான் நான் உங்களுக்குமே சொல்கிறேன். ஏன்னா இந்த இதை பார்த்து உங்களோட பிள்ளைகளுக்கும் நீங்களும் கற்றுக் கொடுப்பீங்களாக இருந்தால், பிள்ளைகள் வளர்ந்துட்டுன்னு சொன்னோன்னே ஓகே வளர்ந்துட்டேன்னு சொல்லி விடுறேன். ஆனால் வளர்ந்துட்டேன்னு சொல்லி நாங்கள் விடத்தான் வேணும். ஆனால் அந்த பிள்ளைகளில் தான் கண்ணாக இருக்க வேணும். இதுதான் உண்மையான கருத்து. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த காலம் பொல்லாத ஒரு காலம், பொல்லாத உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாட்டில் என்ன நடக்குது போகுதுன்றதை தெரியாத ஒரு இதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு இது.
மற்றது இது உண்டு, பிள்ளைகளை நாங்கள் கவனிக்க வேணும்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள் சில பிள்ளைகள் செய்யல டக்குன்னு கண்டிக்கக்கூடாது. பிள்ளைகளை நாங்கள் டக்குன்னு கண்டிப்போம் வேண்டாம், பிள்ளை அதுக்கு மேலால் செய்துட்டு போகும், தன் வாழ்க்கையை அந்த வீணாக்கி போட்டு போயிடும். ஏன்னா அந்த வயசில் அப்படித்தான் தோணும்.
கண்டிப்பாக
ஆனால் நாங்கள் ஒரு அன்பா பிள்ளைகளுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் பிள்ளைகள் கேட்டு நடக்குங்க.
அப்போ ஒவ்வொரு விஷயங்களை இப்போ நாங்கள் வந்து சில சில நேரங்களில் ஏதோ ஏதோ கோலம் அடிமைப்படுறோம். இப்போ ஒரு காசு பணத்தை கண்டா அந்த காசுக்காக ஓ இவனுக்காக அடிமை, அதெல்லாம் வந்து தேவையில்லை. எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எதுக்கும் அடிமையாக போக வேணும்னு சொல்லி எங்களை வந்து கடவுள் படைக்கலை. உங்களை படைச்சி விட்டவர் எங்களுக்கு கைகள் கால்கள் உடம்பு ஞானம் எல்லாத்தையும் தந்து உங்களோட சிந்தையின்படி நீங்கள் நல்லதாக வாழ்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆனால் சில பேர் வந்து சிலருடைய பணத்தை பார்த்து அதுக்கு பின்னால் ஓடுறது, சில பேருடைய குணத்தை பார்த்து அந்த குணத்தை பின்னால் ஓடுறது. நல்லதோ கெட்டதோ எங்களோட வாழ்க்கை தான் நாங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கணும்னு நாங்கள் தெளிவான முறையில் இருக்கணும். இந்த காலம் ஃபுல்லாக ஒரு அடிமைத்தனமாகத்தான் போய்கொண்டிருக்குறாங்க. அதுக்கு தான் ஒரு பாட்டுன்னு வச்சுக்கணும். ஆண்டவனும் அடிமைப்பட்டான், ஆபத்திலே மாட்டிக்கிட்டான், அச்சடிச்ச காகியத்தை கண்டதாலே பச்சை நோட்டும் சிவப்பு நோட்டும் வந்ததாலே. ஆண்டவனும் அடிமைப்பட்டான், ஆபத்திலே மாட்டிக்கொண்டான், அச்சடிச்ச காகிதத்தை கண்டதாலே பச்சை நோட்டும் சிவப்பு நோட்டும் வந்ததாலே. பாவம் தீர வேணுமென்னா செய்கிறாண்ட அச்சனை. சரி, இப்போ நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். அப்போ கடைக்கு வந்தது பார்த்துருவீங்க எப்படி அலங்கோலமாக இருக்குன்னு சொல்லி. அப்போ நேற்றைய தினம் வந்து இப்போ அம்மாள் வருத்தம் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க. ஆனால் என்னதான் வருத்தமாக இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலையை நான் தான் வந்து செய்ய வேணும். அப்போ இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் மப்பாக இருக்குது. அப்போ அதனடியால் பார்த்தேன் வந்து கொஞ்சம் செய்யலாமே என்ற வெயிலுக்கு வெயில் அடித்தா உண்மையில வந்து நிற்கல, உடம்பெல்லாம் சரியாக எரிவாக இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் நான் தானே வந்து செய்யணுன்றக்காக இந்த ஜக்குக்கு இப்போ வந்து பெயிண்ட் அடிக்கணும். இந்த பெயிண்ட் எல்லாம் வந்து வாங்கி கொண்டு வந்துருக்கேன் பாருங்க. இது இப்போ நீல பெயிண்ட், நிப்போன் பெயிண்ட் வாங்கி கொண்டு வந்துருக்கேன். இது சின்னர். இப்போ நீ வந்து அடித்து இதை புதுசாக்கணும், அடித்து இதை புதுசாக்கணும். பார்த்துருப்பீங்க எவ்வளோ குப்பையாக இருக்குன்றதை. இது எல்லாத்தையும் நம்ம வழியில் எடுத்து போட்டு என்ன மாதிரி செய்கிறது, என்ன மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் உக்கின மாதிரி கிடக்கு, எல்லாம் தட்டி கொட்டி எல்லாத்தையும் சரி பண்ணி போட்டு உங்களுக்கு நான் எப்படி புதுசாக்குறதுன்னு நான் உங்களுக்கு காட்டப்படுறேன் பாருங்களா. ஓகே பாருங்க, இதான அந்த ஜக் இங்கே உள்ளுக்கெல்லாம் உள்ள டஸ்ட்டாக கிடக்குண்டு. இது எல்லாம் ஒரு க்ளீன் பண்ணணும் ஃபுல்லாக. இப்படி கிடக்குறது நாங்கள் இனி சரியான முறைக்கு புதுசாக எடுப்போம். இது அந்த ஆயில் பேக் இது உள்ள குத்து குத்து படாதபடிக்கு சரியான முறைக்கு தேய்ச்சி கீச்சி எல்லாம் எடுக்க வேணும். மண்ணெண்ணையும் ஆயிலும் போகாது சிக்ஸ் ரெண்டு காசுங்க இருக்கு. இப்போ முடியுமோ தெரியாது இவ்வளோ வேலை எங்களுக்குள்ள என்னன்னு சொல்கிறது, செய்யத்தானே வேணும். இல்லை இது ஃபிலிம் பண்ணவே கேன நேரம் செல்லும் போல கிடக்கு. பெயிண்ட் அடிக்கிற கட்டம் இன்றைக்கு முடிக்கலாமோ தெரியாது. ஃபுல்லாக நாங்கள் எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணி எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறோம். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ இதாக கிடக்குன்னு ஃபுல்லாக அப்படியே சரியான இதாக கிடக்கு. இந்த என்னன்னு சொல்கிறது, இந்த அள்ளி அள்ளி எடுக்கலாம் அப்படியா. ஓகே, இது நான் கரண்டாக இதால் தான் பிடிக்க போகிறோம். பார்ப்போம். தேய்க்க கால் பாருங்க, இப்போ இதால் தான் ஃபுல்லாக எல்லாம் ஒன்று ஃபுல்லாக எல்லாம் அப்படியே அந்த ஃபுல்லாக அவ்வளோ காலம் எல்லாம் அப்படியே இறங்கி எடுக்கிறோம் நாங்கள். இறங்கி இறங்கி படிக்கலாம். எனவே நான் உங்களை ஃபுல்லாக அப்படியே இறங்கி கொண்டு இறங்கி எடுத்துட்டு காட்டுறேன். அப்படின்றா நாங்கள் மேலால எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இனி கீழே எல்லாம் கொஞ்சம் கீழே கொஞ்சம் காலோட எல்லாம் இதாக போயிட்டு கொஞ்சம் முக்கியமாகி போயிட்டு. ஒரு கடற்கரை சைட்டோடு இருந்த கடையில் நான் வாங்கினது. கனகாலமாக பாவிச்சேதான் இப்படி இருக்கின்ற கடை. இப்படித்தான் மனுஷனும் இந்த வாழ்க்கை இப்படி தான் ஒப்பி போகும்.
කතා කරන්න.
மழை பெய்கிற வெக்கையா சரியான வெக்கையாக கிடக்கு. மழை வர போன்றதான் நான் மழை வரையில. இது இறைஞ்சி எடுக்கத்தானே இறங்கானும் போல கிடக்கு. இந்த அவ்வளோ வரம் க்ளீன் பண்ணணும். சட்டி தான் கொட்டணும். சட்டியாக அப்படின்னு சொல்லி சட்டினா அப்படி ஃபுல்லாக எல்லாம் உடையிற மாதிரி கொட்டுப்பாடு பண்ணிக்கணும். இங்கே வர காட்டணும் உங்களுக்கு. இங்கே இந்த சட்டி அப்படியே அப்படி பட்டை பட்டையாக கொண்டு போடும். கரல் பிடிச்சிட்டு அப்படி சரி, உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ பாடுவரன்றதை பாருங்க. அப்படி இதை தண்ணியால் கழுவி பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி. செட்டியான கரல் ஃபுல்லாக எல்லாம் கரல் இருக்குது, செட்டியாக கரல் இருக்குது. அப்போ அதனடியாக ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் மட்டும் அப்படி தானே இந்த பாடெல்லாம் கூட தான். அப்புறம் பெயிண்ட் அடிக்க கொஞ்சம் இதாகிடுச்சு. சரியான கரல் இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும் சரியான கரல். இப்படிதான் எல்லாத்தையும் மெனக்கெட்டு மெனக்கெட்டு தான் செய்ய வேண்டிய வரும். முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த ஸ்ப்ரிங் எல்லாம் செஞ்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிஞ்சு நிலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் சரியாக மெனக்கட்டில் அடிச்சு கிடிச்சு எல்லாம் செய்து செஞ்சாச்சு. இப்போ என்ன மழை வந்துட்டு இப்போ பெயிண்ட் அடிக்கலாம். அதுங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நிலத்தை பாருங்க வழியாத எவ்வளோ மழையாக இருக்குண்டு. அப்போ என்ன செய்யறது, ஒன்றுமே செய்யலை. அது பெயிண்ட் அடித்தா காயாது. அப்போ பெயிண்ட் வந்து நாளைக்கு தான் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் நினச்சது வந்து இன்றைக்கு இந்த வேலையை வந்து அதை ஃபுல்லாக இன்றைக்கு எல்லாம் முடிச்சு விட்டுறணும்னு சொல்லி ஸ்ப்ரிங்கு எல்லாம் பெயிண்ட் அடித்து எல்லாத்தையும் முடிச்சோன்னு உள்ளுக்கெல்லாம் இதுக்குள்ள வேறு எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த ஆயில் பைப்.
எல்லாத்தையும் சரியாக செய்வோம் தான் நினச்சி எல்லாம் பிழைச்சி. இது சைன் பேப்பருக்கு பதிலாக இதுதான் போடணும். இப்போ கம்பி பிரஸை போட்டு தேய்ச்சி விடணும். அதில் கிடக்குற தண்ணி அடித்து தான் கழுவ வேணும். இது ஃபுல்லாக உறைஞ்சில்லை, இது ஓரளவாக கிடக்கிறதில் மட்டும் விட்டு கிடக்கு. மற்றதில் அப்படி மூடி அடிச்சு விடலாம். பெயிண்ட் அடிச்சு தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும் பார்க்க நீட்டாக இருக்கும். அது எப்படி இருக்கணும். சோப் போட்டு குளிக்கிற மாதிரி கிடக்கு. சரி, இதெல்லாம் முடிஞ்சுது. என்ன மழை வந்துட்டு நீ தண்ணியெல்லாம் கழுவி போட்டு வைக்க போகிறேன். நாளைக்கு தான் வெயிலை பார்த்து செய்யலாம். அப்புறம் மிச்சம் வீட்டை வச்சு தொடரும்.
ம்.
சரி, இப்போ நான் கடையில் நின்று கடையில் நிற்கும் பொழுது எல்லா வேலையும் அதில் செய்து எல்லாத்தையும் மண்ணெண்ணெய் அடித்து எல்லாம் ஊற விட்டு வந்து அஞ்சு கையை பார்த்தீங்கன்னா சொன்னாலே தெரியும் எப்படி இருக்கான்னு சொல்லி. இதுதான் நேரம் நல்ல
மண்ணெண்ணெய்களை கை ஊறிட்டு
துணியெல்லாம் எடுத்துக்கணும். அதான் கை கடும் கறி கலரில் இருக்குது. கறி அப்படி கருப்பு சுட்டு போயிருக்கும் கை மண்ணெண்ணெய்க்குள்ள இருக்கிறபடியா. அதை விட உண்மையிலேயே மழை பெய்தாது அவ்வளோ ஒரு சந்தோஷம் நல்லா இருக்குது. ஏன்னா நம்மளே நேற்றைக்கு தான் கடவுளை மழை வரணும் வரணுன்றது மாதிரி நேற்றைக்கு வரையில இன்றைக்கு வந்துட்டு மழை வீட்டுக்குள்ளே இருக்கவே சும்மா பிரிட்ஜுக்கு இருக்கிற மாதிரி இருக்கேன்னு
கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது. ஆனால்
நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது. என்ன இவ்வளோ கூட இந்த அவிஞ்ச வெக்கைக்கும் இதுக்கும் ஐபிஎல் இதுக்குள்ள அந்த வேலை இது தொப்பளம் இந்த தொப்பளம் இதுக்குன்னா மண்ணெண்ணெய் வைக்க தாங்கிலாம் கிடந்ததை நான் விட்டுட்டு வந்தேன். நான் அதுக்கு என்ன எனக்கு வேறு வேலையிலும் இருக்குது தான் செய்யணும்னு பார்த்தா செய்யலாம் போயிட்டு அதில் நின்றோன்னே எரியுது விட மண்ணெண்ணெய் வைக்க அந்த வெக்க மழை வந்தோடனே ஒரு சூட்டை கிளப்பிட்டுது. அப்போ அது ஒரு சரியான வெக்கையாக இருந்துச்சு. அப்படியே விட்டுட்டு வந்துட்டு நீ இங்கே சமைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படியே நீ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, என்ன இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. அதாச்சும் வந்து ஒரு வீட்டு கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கு தான் வேறு இடத்துல ஒன்றத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் வீட்டு ஜெப கூட்டம் ஒன்று வைக்கிறதுக்கண்டு. அப்போ அதனடியால் நான் கோமண்டு நண்டே செய்வோம்ண்டு. அப்போ அங்கே போக போகணும். அதை கூடி சில வழியில் வீடியோ எடுக்கலும்னு சொன்னால் நான் அதை கண்டிப்பாக எடுத்து இதோட நினைச்சு கொள்வேன். இல்லையென்றால் சில நேரங்களில் சரி. ஓகே, அப்போ அந்த வீட்டு கூட்டத்துக்கு வந்து நான் ஹோமன்னு சொல்லியிருந்தேன். நான் அப்போ அதுக்கு வந்து போக போகணும். இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இனி அப்படியே நீ அங்கே போயிட்டு அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டுகளை பார்த்துக்கொண்டு இன்றைய நாள் வந்து இப்படியே போயிட்டுது. நாளையிலேருந்து ஸ்டார்ட் என்னுடைய வேலைகள் வந்து சரியான ஒரு துவக்கமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இவ்வளவு நாளும் ஒழுங்கில்லை. இப்போ நான் கடையில் நிற்கும் பொழுதும் வந்து கேட்டாங்களா என்ன மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக ஒழுங்கா கடையை துறக்கல துறக்கலைன்னா அப்போ நான் ஒவ்வொருத்தருக்குமே விளக்கம் சொல்லி கொண்டிருந்தது. மற்றது வந்து என்ன மாதிரி தம்பி வந்துட்டான் தம்பி வந்துட்டானோன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்களுக்கு உரிய பிரச்சனைகளையும் அதில் நின்று நான் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டு அப்போ தம்பி ஏன் வீடியோ போடலைன்றதெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் தெரியலை, என்ன நோக்கம்னு தெரியலை, அவனுக்கு தான் தெரியும். அதனடியால் நான் இனி கடை வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து துறப்பேன் என்று சொல்லியிருந்தேன் நான்.
அப்போ சொல்லியிருந்தாங்களே, இப்போ என்ன ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு வாங்க இன்ஜின் ஒன்று ஓடி பார்க்கணும், கொஞ்சம் பிக்கப் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாளைக்கு கடைக்கு போனோடனே இன்ஜின் கொண்டு வரக்குன்னு சொல்லி இல்லை நாளைக்கு கொண்டு வரோம்ன்ற ஒரு சொல்லி போட்டு போயிருக்கணும் டேட் எடுத்த மாதிரி. அப்போ நான் சொன்னேன் நாளைக்கு கொண்டு வாங்க, ஸோ வந்து எல்லாத்தையும் செய்து தரலாம்னு சொல்லி. அப்போ நாளையிலேருந்து என்னுடைய வேலைகள் ஆரம்பம். எங்களோட வீட்டிலே வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்ப்பீங்க. என்ன சொல்லுங்க, பூனை நாயின் லவ் பண்ணுறதை கண்டிருப்பீங்களோ? இல்லை, இங்கே வேறு ரெண்டு பேரும் பக்கத்தை பக்கத்தை விட்டு பிரிய மாட்டேன் ஒரு நாள். அது ஆண் பூனை, இது பெண். இவை ரெண்டு இருக்கே ஒரு லவ் தெரியுமோ? வேறு நாங்கள் ஒரு நாள் கிடைக்கிற காற்று பாருங்க. இவை ரெண்டு பேரும் எங்களோட வீட்டில் இருக்கிற வேணும் சரியான ஒரு அன்பா ஒரு அரவணைப்பாக இருப்பினும். வேணா பிஸ்கா இங்கே வா மடஞ்சு. இது நாய் என்று சொல்லுவாங்க தெரியுமோ? நன்றி உள்ள மிருகம், மனுஷரை விட நன்றி உள்ளது. ஓகே, அப்போ நானும் வந்து இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். சரி பிஸ்கா அங்கே போ, போய் அங்கே சாப்பிடு. இதோட நானும் வந்து பாருங்க அங்கே போட மாதிரி சாப்பிட்றது. ஓகே, ஆனால் சாப்பாடை வந்து ஒரு தரம் கிட்ட கூட விடக்கூடாது, கிட்ட போனால் கடிச்சு போடுவான். ஓகே, அப்போ நான் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிற. இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.